திரு OPS அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் கூட, கட்சியின் முதன்மை பொறுப்பில் இருந்தாலும் கூட, முதலமைச்சர் என்கிற உயர் பொறுப்பில் இருந்த திரு edapadppalanisamy தன்னிச்சையாக செயல்பட்டார். அவரும் அவரை சார்ந்தவர்களும் கட்சி ரீதியான முடிவெடுத்து அந்த முடிவை ஒருங்கிணைப்பாளர்கிட்ட போய் அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்க. கட்சி முக்கியம், மீண்டும் தம்மால் ஒரு கட்சியில் பிரிவோ பிளவோ ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக எல்லாவற்றுக்கும் ஒத்துக்கொண்டு வந்தார். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒத்துக்கொண்டவர் ஒரே ஒரு பிரச்சனையில் மாறுபடுகிறார். இந்த ராஜ்யசபா உறுப்பினர்கள் 2 பேர் தேர்ந்தெடுக்கணும். திரு எடப்பாடி என்ன பண்ணிட்டாருன்னா, CV Shanmugam, D Jayakumar இந்த 2 பேரும் தான் ராஜ்யசபா உறுப்பினர் முடிவெடுக்கிறாங்க அவங்களாம். அப்போ திரு OPS சொல்கிறார், நம்ம வட மாவட்டம் மேற்கு மாவட்டங்களில் வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறதுனால 10.5% கொண்டு வந்துட்டீங்க, தேர்தல் முடிஞ்சதற்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்தோடனே பார்க்கலான்னு நான் சொன்னேன், அதை பரிசீலிக்க கூட இல்லை. வெறும் ஒரு 4-5 சமுதாயம் உள்ள வன்னியர் மக்களுக்கு 10.5%, கிட்டத்தட்ட 106க்கும் மேற்பட்ட சமுதாயத்தினருக்கு 9.5. அப்போ தென் மாவட்டம் மேற்கு மாவட்டம் அந்த தென் மாவட்டங்களில் மத்திய மண்டலம் டெல்டா மாவட்டங்களில் இருக்கிற அந்த 106 சமுதாய பிரமுகர்களும் அப்படியே AIADMKவுக்கு எதிராக வந்துட்டாங்க. அதனால் 2021 மிக பயங்கரமான தோல்வி. இதிலிருந்து மீண்டெடுக்கணும்னா தென் மாவட்ட பிரதிநிதி ஒருத்தருக்கு ராஜ்யசபா கொடுக்கணும் அப்படின்னு தர்மர் இன்னைக்கு ராஜ்யசபா அவருக்கு கொடுக்கணுங்கிறதுல அவர் உறுதியாக இருந்தார். வழக்கம் போல் எல்லாரும் போய் பஞ்சாயத்து பேசினாங்க. ஒரு முறை அவருக்கு ஜெயக்குமாருக்கு வாய்ப்பு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. நான் சொல்கிற காரணம் வலிமையான காரணம், சரியான காரணம். அடுத்தடுத்து நாம் தேர்தலில் வெற்றி பெறணும்னா தென் மாவட்டங்கள், குறிப்பாக அந்த தென் மாவட்டங்களில் ஒரு 16 நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 96 சட்டமன்ற தொகுதிகளில் மிக வலிமையான தேர்தலின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாக அந்த 106 சமுதாயம் இருக்குது. எனவே இந்த நிலையை நாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சீட்டு நிச்சயம் வேணும் அப்படின்னு அவர் உறுதியாக இருந்துட்டார். அவர் மறுத்துட்டார். இனிமேல் OPSஐ ஏமாற்றி நம்ம கையெழுத்து வாங்க முடியாது, அவருக்கு அழுத்தம் கொடுக்க முடியாதுன்னு முடிவெடுத்துட்டு தான் அந்த ஒற்றை தலைமைங்கிறாங்க. இந்த ஒற்றை தலைமை என்கிற போக்கு கட்சியில் பெருவாரியானவர்களுக்கு விருப்பமற்ற தன்மை தான், அவர் தன்னிடம் இருக்கிற அந்த பணபலம் படைபலம் அவர் இன்னைக்கு திமுக மேலே குற்றம் சாட்டுறார்ல, இந்த பணபலம் படைபலம்லாம் திரு எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்ததால் அவர் மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், மரியாதைக்குரிய OPS பின்னாடி அணிவகுத்து வந்தாங்களே அவங்கள கூட எல்லாரையுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டார். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கு அவர் திரு OPS அவர்கள் இந்த அளவிற்கு மனம் வெதும்பி ஒரு 7 பக்க அறிக்கை. அப்படி இருந்தாலும் கூட கடைசி வரைக்கும் சொன்னார், எனக்கு கட்சியில் எந்த பொறுப்பு வேணாம், கட்சி ஒருங்கிணையணும், ஒன்றுபடணும் அப்படின்னு.